Sivaji மறக்க முடியாத கலைஞர், Savithri மறக்க முடியாத பேரழகி, பிரமாதமான நடிகை. அண்ணனும் தங்கையுமாக அப்படியே உருமாறி நடித்த பாசமலரை நம்மளால் எத்தனை நூறாண்டுகள் ஆனாலும் மறக்கவே முடியாது. பீம்சிங் உடைய அருமையான படைப்பு, விஸ்வநாதன் ராமமூர்த்தியினுடைய இசை, கவியரசு Kannadasan உடைய பாடல்கள், பாடல் வரிகள் எல்லாமே அமர்க்களமாக இருக்கும். இந்த படத்தில் மலர்ந்தும் மலராத பாதி மலர் அப் அந்த பாட்டாக இருக்கட்டும், மலர்களைப் போல் தங்கை உறங்குகின்றாள் அப்படிங்கிற பாட்டாக இருக்கட்டும், எல்லோருக்குமே பிடிச்சிருக்கும், எல்லாருக்குமே தாக்கத்தை ஏற்படுத்தியிருக்கும். அதை தாண்டி எனக்குள்ளார ஒரு தாக்கத்தை ஏற்படுத்தினது என்ன அப்படின்னு சொன்னாக்க, Sivaji வந்து ஒரு கம்பெனியில் வேலை பார்ப்பார். அந்த கம்பெனியில் வந்து வேலை போயிடும் அவருக்கு. அப்படி வேலை போயிட்டதுனால என்ன செய்யறதுன்னு தெரியாமல் தவிப்பார். நீ கொடுத்த காசெல்லாம் கொஞ்சம் சேமிச்சு சேமித்து வச்சிருக்கேனே, அதை தவிர நான் வந்து பக்கத்தில் இருக்கிற பொம்மை த தயாரிக்கிற கடைக்கு போய் வர்ணம் பூசுகிற வேலையெல்லாம் பார்த்துட்டு இருந்தேன் அப்படின்னு சொல்லிட்டு என்கிட்ட காசு இருக்குன்னு. நீ ஏன் வேலைக்கு போகிற நீனு, என்னை கேட்காம எப்படி வேலையெல்லாம் செய்யலாம், இப்படிலாம் கஷ்டப்படலாமா நீனு அப்படி இப்படின்னு Sivaji திட்டுவார். இப்போ என்ன, இப்போ நம்மளே ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாம். நான் நம்மளே கம்பெனி ஆரம்பிக்குமா, அதுக்கு பணம் வேணும். எட்ட குசு நான் இப்படி சேர்த்து சேர்த்து வச்சிருக்கிற பணம் ஆயிரம் ரூபா இருக்குண்ணே. ஆயிரம் ரூபாயா அப்படின்னு அதை வச்சுட்டு நம்மளே ஒரு கம்பெனி ஆரம்பிக்கலாண்ணே, பொம்மை கம்பெனியை அப்படின்னு சொன்ன உடனே அடுத்த சீனு பாட்டு ஒன்று ஆரம்பிக்கும். இந்த அண்ணனும் தங்கச்சியும் சேர்ந்து ஒரு பொம்மை கம்பெனி வைக்கிறாங்க, வாழ்க்கையில முன்னுக்கு வராங்க அப்படின்னு அந்த பாட்டை வந்து பீம்சிங் அவர்கள் சாதாரணமாக எடுத்துடல. அந்த பாட்டையும் Kannadasan சாதாரணமாக எழுதிடல. அந்த பாட்டுக்குள்ளார நெசவு தொழிலாளர்களை கம்பாரு, மண்பானை தொழிலாளர்களை கம்பாரு, அந்த இதுக்குள்ளார விவசாயம் செய்பவர்களை கம்பாருன்னு வணிகம் செய்பவர்கள், வியாபாரம், பொருட்கள், மளிகை பொருட்கள் இப்படின்னு எல்லா விஷயங்களையுமே அதுக்குள்ளார கொண்டு வந்து ஒரு தொழிலாளர்களுக்கான ஊக்கப்பாடலா அது அப்படியே மாறும். அந்த பாட்டு மாறி இருக்கும். TMS உம் சுசீலாவும் பாடியிருக்கிற அந்த பாட்டு வந்து எனக்கு ரொம்ப ரொம்ப பிடித்த பாட்டு. அடிக்கடி இந்த பாட்டை நான் முணுமுணுத்துக்கிட்டே இருப்பேன். Sivaji சாருடைய ஒரு அப்பாவித்தனமான ஆக்ஷன் இருக்குல்ல, அந்த ஆக்ஷன் வந்து சிப்பிகள் முத்துல கமல் சார் வந்து துள்ளி துள்ளிக்கு அந்த பாட்டிலலாம் பண்ணியிருப்பார். அது மாதிரி ரொம்ப ரசித்தேன் நான். அந்த பாட்டில் Savithri அம்மா கிட்ட ஒரு இன்டலெக்சுவல் இருக்கும், Sivaji சார்கிட்ட ஒரு அப்பாவித்தனம் இருக்கும். ஆனால் இந்த அப்பாவித்தனம் எல்லாம் அந்த பொம்மை கம்பெனி ஆரம்பித்து அடுத்தடுத்த வளர்ச்சிக்கு அப்புறம் வேற விதமாக மாறிடுங்கிறதையும் டைரக்டர் பீம்சிங் ரொம்ப அட்டகாசமாக காமிச்சிருப்பார். அந்த பாட்டில் வந்து அந்த ஹம்மிங்கு, கோரஸு, அந்த கூட்டம், டான்ஸ் மூமெண்ட்டு எல்லாமே ரொம்ப பிரமாதமாக இருக்கும். தந்தானே தானேனே தந்தானே தந்தானே தானேனே தந்தானே தந்தானே தானே நேனா தந்தானே தானே நானே தந்தானே தானே நானே அந்த பாட்டு.
எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. இந்த மேட்ரே சொல்லிட்டாரு, எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் நாங்க சௌக்கியமா இருப்போம், நிம்மதியா இருப்போம், ஜம்முன்னு இருப்போம் அப்படி சொல்லல. காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே. பொது உடைமைக்கு கொண்டு போயிட்டாரு பாருங்க இந்த விஷயத்த. அதுல வளரும் வளரும் என்றே காத்திருந்தோம், மலரும் மலரும் என்றே பார்த்திருந்தோம். என்ன வரிகள் பாருங்களேன். வளரும் வளரும் என்றே காத்திருந்தோம், மலரும் மலரும் என்றே பார்த்திருந்தோம். மலர் முடிந்து பிஞ்சு வரும், வளர்ந்தவுடன் காய் கிடைக்கும், காய்களெல்லாம் கனிந்தவுடன் பழம் பறிப்போமே. என்ன வரிகள் பாருங்க. அதே போல உழவும் தொழிலும் இங்கே நாம் படைத்தோம், உறவும் சுவையும் என்றும் நாம் வளர்த்தோம். அடுத்த வரிதான் ரொம்ப அட்டகாசம் பண்ணியிருப்பாரு. பணம் படைத்த மனிதரை போல் பஞ்சு மெத்தை நாம் பெறுவோம், மாடி மனை வீடு கட்டி வாழ்ந்திருப்போமே. ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி அறுபதுகள்ல வந்த இந்த படத்திலேயே அந்த சொந்த வீடு வாங்கணும், மச்சி வீடு கட்டணும், மாடி வீடு கட்டணுங்கிற அந்த ஏக்கங்கள் ஒவ்வொரு மனுஷனுக்கும் காலங்காலமா இருக்குல்ல. நில உடைமை சமுதாயம்னு எப்ப வந்துச்சோ அப்பையில இருந்து வீடு வாசல் அப்படிங்கிற விஷயத்தின் மேலெல்லாம் ஒரு ஈர்ப்பு வர ஆரம்பிச்சிருச்சு இல்லையா? இந்த இடத்துல என்ன சொல்றாரு பாருங்க Kannadasan. உழவும் தொழிலும் இங்கே நாம் படைத்தோம், உறவும் சுவையும் என்றும் நாம் வளர்த்தோம், பணம் படைத்த மனிதரை போல் பஞ்சு மெத்தை நாம் பெறுவோம், மாடி மனை வீடு கட்டி வாழ்ந்திருப்போமே. ரைட்டு, இதெல்லாம் ரைட்டு. கடைசியில பஞ்சு வைக்கிறார் Kannadasan. இதெல்லாம் சும்மா கிடைச்சிருமா? எப்படி இருந்தா கிடைக்கும்? ஒரு தொழில் நீ செய்றியா, ஒரு விவசாயம் நீ பண்றியா, ஒரு பிசினஸ் நீ பண்றியா, ஒரு கடைக்கண்ணி நீ வச்சிருக்கியா, ஒரு மனுஷனா நீ இருக்கியா, என்னெல்லாம் செஞ்சிருக்கணும் தெரியுமா? என்ன இருந்தா கிடைக்கும் தெரியுமா? கடைசியா முடிக்கிறார் அந்த பாட்டுல. நெஞ்சில் ஒரு களங்கம் இல்லை, சொல்லில் ஒரு பொய்யும் இல்லை. நெஞ்சில் ஒரு களங்கம் இல்லை, சொல்லில் ஒரு பொய்யும் இல்லை, வஞ்சமில்லா வாழ்க்கையிலே தோல்வியும் இல்லை. இது இருந்துச்சுன்னா, நெஞ்சில ஒரு களங்கம் இல்லைன்னா, சொல்லில ஒரு பொய் இல்லைன்னா, வஞ்சமில்லாத வாழ்க்கையிலே தோல்வியும் இல்லை, தோல்வியும் இல்லை அப்படின்னு TMS ஹை பிச்சுக்கு பாடுவாரு.
எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே சுசீலா பாடுவாங்க. திரும்ப ரெண்டு பேரும் கோரஸ்ல. அதுல Sivaji சாருடைய ஆக்ஷனை பார்த்தீங்கன்னா இன்னொன்று எவ்வளவு மெனக்கடல் டான்ஸ் மூமெண்ட்டு, அதையும் நான் ரசிச்சேன் நான். அந்த பொம்மை இல்லையா, ஒரு ஒவ்வொரு பொம்மை ஒவ்வொரு விதமா இருக்கும்ல. அப்போ ஒரு பொம்மையை அப்படி ஆடி Savithri ஆட்டுவாங்க, எங்களுக்கும் காலம் வரும் அப்படின்னு இன்னொரு இதை ஆட்டுவாங்க, காலம் வந்தால் வாழ்வு வரும் அப்படின்னு ஆட்டுவாங்க. யானை இருக்கும், வாழ்வு வந்தால் அனைவரையும்னு யானை இப்படி அசைக்குமா, அதே போல வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே அப்படின்னு Savithri அம்மாவுடைய ஆக்ஷன் இருக்கும். அவர் என்ன செய்வார் Sivaji கணேசன் வந்து, எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும் வாழ வைப்போமே அப்படின்னு. அதுக்கப்புறமா இந்த எங்களுக்கும் காலம் வரும், காலம் வந்தால் வாழ்வு வரும், வாழ்வு வந்தால் அனைவரையும்னு Sivaji Savithri ரெண்டு பேருமே அந்த டான்ஸ் மூமெண்ட் பண்ணுவாங்க. ரசிச்சு ரசிச்சு பார்த்துருப்பாங்க. இதை ஒரு நூத்தம்பது இரநூத்தம்பது தடவையா இந்த பாட்டை நான் பார்த்துருப்பேன். நான் எனக்குள்ளார அடிக்கடி நான் முணுமுணுக்கிற பாட்டு, நெஞ்சில் ஒரு களங்கம் இல்லை, சொல்லில் ஒரு பொய்யும் இல்லை. இல்லை, பொய்யில்லாம பேசிட்டு இருக்கிறதும், நெஞ்சில களங்கமோ வஞ்சனையோ வச்சுக்கிட்டு இரு இல்லாம இருக்கிறது, அப்படிலாம் இல்லாம வாழ்றது தான் ஜெயித்தலுக்கான முதல் அடையாளம்ங்கிறத காலக்கவிஞன் கவியரசு Kannadasan எத்தனை அழகா எழுதி, TMS அவர்கள் எவ்வளவு பிரமாதமா பாடி, சுசீலாம்மா என்ன அழகா ஜொலிச்சு பாடி, அந்த குரல்ல குழைச்சு குழைச்சு பாடி, விஸ்வநாதன் ராமமூர்த்தி ஐயா சொல்லவா வேணும். Sivaji கணேசனுடைய நடிப்பு, Savithri அம்மாவுடைய நடிப்பு, அந்த டான்ஸ் மூமெண்ட்டு, Abheem Singh சாருடைய டைரக்ஷன், அந்த பாட்டை என்னால் மறக்கவே முடியாது. வாழ்க்கை முழுக்க என்னோட ட்ராவல் ஆகிட்டே இருக்கிற அந்த பாட்டு. வணக்கம்.